கணவர் வந்து குடிச்சிட்டு மனைவி அடிக்கிறது, குழந்தைங்களை அடிக்கிறது, டார்ச்சர் பண்ணுறது, சந்தேகப்படுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்கஹால் தான். de addiction centre வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். இதில் வந்து முக்கியமான வீடியோவை நாங்கள் போடுறதுக்கு காரணம் நம்மளுடைய யூடியூப் சேனல், அதாவது all info all Praveen YouTube channel M D sir தான் இந்த de addiction centre வந்து நடத்திட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் நம்பி தாராளமாக சேரலாம். நிறைய பேரை வந்து அவர் க்யூர் பண்ணி விட்டுருக்காரு. de addiction centre வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்டி சார் நடத்துறதுக்கான ரீசன் வந்து இதை வந்து ஒரு சேவை நோக்கமாக தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. Hi, hello, welcome back to our channel all info all Praveen YouTube channel. நான் உங்கள் விஜய் மது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டடாக வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கும் சரி நம்மளுடைய வீட்டுக்கும் சரி ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன யூஸ்ஃபுல்லான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பெரும்பாலான ஆண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மது பழக்கம் மற்றும் போதை பழக்கத்துக்கு ரொம்பவே வந்து ஆளாயிட்டு இருக்காங்க. இதுக்கு எப்படியெல்லாம் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கணும், இதுக்கு என்ன மாதிரியான கன்சல்டேஷன்லாம் கொடுத்தா அவங்கள வந்து நம்ம மீட்டு அதுலேருந்து அதை மது பழக்கத்தை முற்றிலும் மறக்க முடியும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல வர விஷயங்கள் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும் அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்லியிருந்தாலும் எங்கே நம்ம போஸ்டர் பார்த்தாலும் குடிக்கிறவங்க குடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதிலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லாமல், கன்சல்டிங் இல்லாமல், சைக்காட்டிஸ்டோட ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லாமல் இதுலேருந்து கண்டிப்பாக வெளியே வர முடியாது. ஸோ அப்படியான ஒரு சூப்பரான de addiction சென்டரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். de addiction centre வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். இதில் வந்து முக்கியமான வீடியோவை நாங்கள் போடுறதுக்கு காரணம் நம்மளுடைய யூடியூப் சேனல், அதாவது all info all Praveen YouTube channel M D sir தான் இந்த de addiction centre வந்து நடத்திட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் நம்பி தாராளமாக சேரலாம். நிறைய பேரை வந்து அவர் க்யூர் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ மது பழக்கம் முற்றிலுமாகவே மறந்து நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம de addiction சென்டர்லேருந்து வெளியே போயிருக்காங்க. அது ரொம்ப பெருமையாகவே இந்த இடத்துல நாங்கள் சொல்லிக்க ஆசைப்படுறோம். இது வந்து ஒரு விளம்பரத்துக்காகவோ இல்லை அமௌண்ட்டுக்காகவோ யாருமே எதுவுமே பண்ணலை. de addiction centre வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எம்டி சார் நடத்துறதுக்கான ரீசன் வந்து இதை வந்து ஒரு சேவை நோக்கமாக தான் அவர் செஞ்சிட்ருக்காரு. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து பெருசாக நீங்கள் பேமெண்ட்லாம் கட்டி நீங்கள் வந்து அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் நீங்கள் அவங்கள திருத்தணுன்றதெல்லாம் கிடையாது. உங்களுடைய உணவுக்கும் நீங்கள் தங்குறதுக்குமே வந்து நீங்கள் பணம் பே பண்ணால் போதும். அதுக்கு எவ்வளோ செலவாயிர போகுது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மெடிசன்ஸ் எல்லாமே, அதாவது மருத்துவ செலவுகள் எல்லாமே நம்ம de addiction சென்டரில் இலவசமாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் சரி, நம்ம நிறைய இடத்துல நம்ம இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்ருப்போம்.
கணவர் வந்து குடிச்சிட்டு மனைவி அடிக்கிறது, குழந்தைங்களை அடிக்கிறது, டார்ச்சர் பண்ணுறது, சந்தேகப்படுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்கஹால் தான். இந்த ஆல்கஹால் ட்ரிங்க், அந்த ஆல்கஹால் வந்து உள்ளே போகும்போது மனிதனுடைய மூளை வந்து பார்த்திங்க அப்படின்னா மூளை நரம்புகள்லாம் அவங்களுக்கே தெரியாமல் பாதிக்கப்பட்டு அவங்க ரொம்ப ஒரு, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு சைக்கோ மாதிரி நடந்துக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த ஆல்கஹால் தொடர்ந்து உள்ளே போக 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 அவங்க டோட்டலாகவே அவங்களுடைய மைண்டில் நிறைய சேஞ்சஸ் தெரியும். நார்மலாக அவங்களால குடிக்காமல் அதை ஒரு நாள் கூட குடிக்கிறத விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களால பீஸ்ஃபுல்லாகவே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அடிக்ஷன் ஆனவங்க நிறைய பேரை நம்ம நான் பார்த்துருக்கேன், நீங்களும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ ரோட்டில் விழுந்து கிடப்பாங்க, நம்ம போய் ஐயோ பாவம்னு தூக்கலாம் அப்படின்னு போனோம்னா அவங்க ட்ரிங்க் பண்ணிட்டு தான் இப்போ விழுந்து கிடக்காங்க. அதனால இப்போ இருக்கிற சூழ்நிலையில சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது உண்மையாகவே மயக்கம் போட்டு விழுந்து கிடந்தா கூட குடிச்சிட்டு தான் விழுந்து கிடப்பான் குடிகார பையன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு நம்மளுடைய சூழ்நிலைகள்லாம் வந்து இப்போ மாறிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயங்கள்லாம். இன்னொரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சோசியல் ட்ரிங்கிங்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டில் தான் குடிப்பேன், அதுக்கு தான் குடிப்பேன், இதுக்கு தான் குடிப்பேன்னு ஆரம்பிப்பாங்க. அது நாளடைவில் அவங்கள வந்து அவங்களுக்கே தெரியாமல் அதுக்குள்ளே இழுத்துட்டு போயிடும். மது பழக்கத்தையும் தாண்டி மது பழக்கம் முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க என்ன பண்ணலாம்னா போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. கஞ்சா அப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அது உங்களுக்கே தெரியும், அதை நான் டீட்டெயில்டாக சொல்ல விரும்பலை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா ஆகிப்போச்சு இப்போது. ஸோ அதனால் இதிலிருந்து வெளியே வர்றதுக்கான முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் தான். அந்த ட்ரீட்மெண்ட் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம de addiction சென்டரில் மட்டும்தான் கிடைக்கும். நிறைய போஸ்டர்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த மருந்தை வந்து நீங்கள் சாப்பாடில் கலந்து கொடுத்தா அவங்க குடிப்பழக்கத்தை விட்டுருவாங்க, போதைப் பொருள் பழக்கத்துலேருந்து வெளியே வந்துருவாங்கன்னு. அப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்டும் ப்ராப்பரான சைக்காட்ரிஸ்டோட ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்டும் இருந்தால் மட்டும்தான் அவங்கள முழுமையாக மனதளவுலேருந்து வெளியே கொண்டு வந்து அவங்கள டோட்டலாகவே குடியிலேருந்து வெளியே கொண்டு வர முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கோ உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், நான் இவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய YouTube channel all info all Praveen YouTube சேனலுடைய எம்டி ப்ரொப்ரைட்டர் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் de addiction centre நடத்துகிறாரு. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அந்த காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து எவ்வளோ வந்து எத்தனை நாள் நீங்கள் தங்கியிருக்கீங்களோ அத்தனை நாளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ செலவை இலவசமாக தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்பி சேரலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையோ இல்லை உங்கள் சொந்தங்களையோ யாரையும் நீங்கள் திருத்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக பயன்பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye from Madhu and all info all Praveen YouTube channel. நன்றி, வணக்கம்.